வணக்கம். தற்பொழுது தமிழக அரசு ஒரு முக்கிய அரசாணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ்நாடு அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகளுக்கும் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய அந்த புதிய திட்டத்திற்கான அரசாணையை தற்பொழுது தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் புதுமை பெண் திட்டமானது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு வந்த இந்த உதவித்தொகை தற்பொழுது அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. குறிப்பாக அதே போன்று 1வது முதல் 8வது வரை தனியார் பள்ளிகளில் ரைட் டு எஜுகேஷன் என்ற அந்த திட்டத்தில் படித்துவிட்டு 9 முதல் 12 வரை அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் இந்த திட்டமானது விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. இது போன்று பல்வேறு புதிய விஷயங்களும் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருப்பது பல்வேறு மாணவிகள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த திட்டத்திற்காக 370 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சமூக நலத்துறைக்கு இது தொடர்பாக தமிழக அரசு கருத்துருவையும் அனுப்பியிருக்கிறது. தற்பொழுது இன்றைய தினம் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு முன்பாக இந்த திட்டத்திற்கான அரசாணை தற்பொழுது வெளியிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தில் ஏற்கனவே பல்வேறு மாணவிகளும் பயன்பெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அரசு பள்ளி மாணவிகளும் பயன்பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சிறுபான்மையினர் நலப்பள்ளிகளுக்கு உள்ளிட்ட பல்வேறு பள்ளிகளுக்கும் இதற்கான அரசாணை தற்பொழுது பிறப்பித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்திற்கான அந்த அரசாணை தற்பொழுது வெளியிடப்படவில்லை. அது மக்களவை தேர்தலுக்கு பின்பு வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது மாணவிகளுக்கு மட்டும் இந்த அரசாணையானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.